அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி தற்போது வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், தற்போது உயிருடன் இப்போது வாழ்ந்து வருகிறார். அந்த சித்தரை நீங்கள் ஒரு முறை வாழ்க்கையில் சென்று பார்த்தால் உங்களுக்கு இருக்கும் ஒரு கோடி பிரச்சனை இருந்தாலும், <clears throat> மழை போல் பிரச்சனை இருந்தாலும் அது பனி போல கரையும். அதே போல் <clears throat> எண்ணற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அது பறந்தோடும். உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும், உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை உடனடியாக தனது அமானுஷ சக்தியால் நிறைவேற்றி கொடுக்கும் ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், எத்தனையோ சித்தர்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். சித்தர்கள் என்றாலே பலவிதமான அமானுஷங்களும் பலவிதமான ஒரு விஷயங்களும் செய்வது அதிசயமாக இருக்கும். அதே போல் சித்தர்களை பொறுத்தவரை என்ன செய்வார்கள், எப்படி செய்வார்கள் என்று யாரும் அறிந்திருக்க முடியாத ரகசியமாகும். சித்த ரகசியம் என்றது அவ்வளோ எளிதில்லை. அதுபோன்று எத்தனையோ சித்தர்கள் இருக்கும் நிலையில் தற்போது நாம் பார்க்க இருக்கும் ஒரு அற்புதமான சித்தர் தான். ஆம், சுருளி மலையில் அருளும் ஒரு சித்தர். இவருக்கு சிகரெட் சித்தர் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. ஆம், இவர் எப்போதும் சிகரெட்டை இருபத்தி நான்கு மணி நேரம் பிடித்து கொண்டு தான் இருப்பாராம். உறங்கும் நேரத்தை பொறுத்த தவிர மற்ற நேரங்கள் முழுவதும் சிகரெட்டை பிடித்து கொண்டிருப்பார். ஆனால் இவர் சிகரெட் பிடிக்கும் ஸ்டைலே தனியாக இருக்கும். அவர் அந்த சிகரெட் வாய்க்குள்ளே போகாது. ஆனால் சிகரெட் பிடிப்பது போல ஒரு பாவனை மாதிரி தெரியும். ஆனால் அவர் உண்மையிலேயே சிகரெட் பிடிக்கிறாரா இல்லையா என்பது ஒரு ரகசியமாக இருக்கிறது. ஏனென்றால் சிகரெட்டை வாயில் வைத்தான் புகையை இழுப்பார்கள். ஆனால் இவர் அப்படி செய்வதில்லை. சிகரெட்டுக்கும் வாய்க்கும் நிறை நீண்ட இடைவெளி இருக்கிறது. ஆனால் சிகரெட் மட்டும் மெதுவாக கரைகிறது. அங்கு செல்லும் பக்தர்களுக்கு அந்த சிகரெட்டு துகள்கள் தான் அவர் கொடுக்கும் ஒரு பிரசாதமாக இருக்கிறது. ஆம், ஒரு விசித்திரமாக வினோதமான சித்தரை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சரி, இந்த சித்தர் முதலில் எங்கே இருக்கிறார், இவர் சித்தர் எங்கே வாழ்கிறார் என்பதை பற்றி முதலில் பார்த்து விடுவோம். ஆம், தேனி மாவட்டம், அதாவது தேனி மதுரைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுருளி என்ற இடமாகும். சுருளி வேலப்பர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு பெரிய கோயிலாகும். அந்த சுருளி மலை அடிவாரத்தில் இவரது ஆசிரமம் இருக்கிறது. அங்கே இவரது கோவிலும் இருக்கிறது. ஆம், சுருளி சென்று சிகரெட் சித்தர் என்று பெயரை கேட்டாலே போதும், உங்களுக்கு விலாசத்தை நேராக காண்பித்து விடுவார்கள். அது ஒரு மலை அடிவாரம் தான். நீங்கள் எங்கும் அதற்கு மேல் வழிகளே இல்லை. எனவே எங்கும் நீங்கள் தேடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக செல்லலாம். சிகரெட் சித்தர் ஆசிரமம் என்று கூகுளில் டைப் செய்தால் கூட வந்துவிடும். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக அந்த மலைக்கு நீங்கள் செல்லலாம். சரி, தேனி அருகே சுருளி என்ற இடத்தில், தேனி மாவட்டம் சுருளி என்பதுதான் ஊராகும். சுருளி வேலப்பர் என்பது மிக பிரபலமான ஒரு கோவிலாகும். அதன் அடிவாரத்தில் தான் இவரது ஆசிரமம் அமைந்திருக்கிறது. சரி, இவரை நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் போய் பார்க்கலாமா என்றால் எப்போது வேண்டுமானாலும் போய் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரை பார்க்க சென்றாலே முதலில் உணவு அருந்து சொல்வார். ஏனென்றால் உணவு தான் முதலில் சாப்பிட்டு தான் அவரை பார்க்க சொல்வார். ஏனென்றால் அந்த உணவே பலவிதமான பிரச்சனைகளையும் தோஷங்களையும் உடலில் உள்ள நோய்களையும் தீர்ப்பதாக ஐதீகம் இருக்கிறது. ஏனென்றால் இது சிகரெட் சித்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவாகும். இந்த உணவே மருந்தாக செயல்படுவதால் அனைவரும் உணவு அருந்திவிட்டு தான் அவரை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் இந்த சித்தரை பார்ப்பதற்கு மிக அழுக்காகவும் ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி அழுக்காக இருக்கிறார். ஆனால் அருகில் சென்று நாம் சுவாசம் செய்து பார்த்தால் அவர் மீது பூ போன்ற ஒரு வாசனை வருகிறது. அழுக்காக இருந்தாலும் கூட ஆனால் அவர் மீது எந்த துர்நாற்றமும் வீசவில்லை. மிக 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 ஒரு பன்னீர் வாசனை அடிக்கிறது. இதே போல் இந்த சித்தர் பக்தர்கள் உண்மையாக வேண்டிக் கொண்டால் நீங்கள் இருக்கும் இடத்திலே, அதாவது உங்கள் வீட்டிலிருந்தே இவரை உண்மையாக வேண்டினால் நமது வீட்டிலே காட்சி தருவது தான் அதிர வைக்கும் ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆம், நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே அவரை நினைத்து உண்மையான பக்தி கொண்டு ஆசீர்வாதம் அவரை கண் கண் அதாவது கண்ணீர் மழக நிறைய வேண்டுதல் வைத்து அவரை அவரை நிறை நீங்கள் பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு இன்றும் அங்கிருந்து காட்சி கொடுக்கும் அதிசயம் நடக்கிறது. அதே போல் ஒரே நேரத்தில் பல பக்தர்களுக்கு சினிமாவில் வருவது போல காட்சி கொடுப்பது இவரது ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கிறது. அதே போல் பல வீடுகளுக்கு இவர் சென்று காட்சி கொடுத்தது நம்ம மிரள வைக்கிறது. ஆம், எப்பேற்பட்ட குறைகளாக இருந்தாலும் அந்த குறைகளை அவர் உடனடியாக தீர்க்கும் சக்தி இந்த சிகரெட் சித்தருக்கு உண்டு. மிக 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 சக்தி வாய்ந்ததாகும். நமக்கு வாழ்க்கையில் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன கஷ்டம் என்று நமக்கு தான் தெரியும். ஒரு லிஸ்ட்டு போட்டால் பட்ஜெட்டில் அடங்காது. ஒரு சிலருக்கு நிலம் பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு நீதிமன்ற பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு கஷ்ட பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு தொழில் பிரச்சனையாக இருக்கலாம். எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை ஒரு நொடியில் சரி செய்யும் சக்தி இவருக்கு உண்டு. ஆம், இவரது பார்வை பட்டாலே, இவரிடம் ஆசி வாங்கினாலே அந்த பிரச்சனை மெல்ல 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 நமக்கு காணாமல் போய்விடுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கும். எனவே இந்த சிகரெட் சித்தரை ஒரு முறை நீங்கள் சென்று பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களை ஆசீர்வாதம் அவர் செய்வார். வாழ்க்கையில் வளங்களையும் பணங்களையும் செல்வ வளங்களையும் அவர் கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. நீங்கள் சென்று ஆசி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.